மரங்கள் மனித வாழ்வில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. மரங்கள் நமக்கு நிழல் மட்டும் தருவதில்லை, மாறாக அனைத்து உயிரினங்களுக்கும் சுவாசிக்க பிராண வாயுவை உற்பத்தி செய்கின்றன. இது மட்டுமா, உயர் வெப்பத்தை குறைத்து மழையை தருகின்றன. இயற்கையின் படைப்பில் இத்தகைய அற்புதங்களை கொண்ட மரங்கள் மனிதனுக்கு உணவுப் பொருளாகவும் மருந்தாகவும் பயன்படுகின்றன. காய்ந்த மரம் விறகாகவும், வேங்கை மரம் வீட்டு உபயோகப் பொருளாகவும் பயன்படுகின்றன. இவ்வாறு மரத்தினால் உண்டாகும் பயன்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே சிறுவர்கள் ஆகிய நாம் மரம் வளர்ப்பதில் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும். ஏனெனில் மரம் வளர்ப்பதில் ஏராளமான நன்மைகள் அடங்கியுள்ளது. இப்போதெல்லாம் மரம் வளர்ப்பது மிக அரிதானதாகி விட்டது. இயற்கை இருக்கும் இடமெல்லாம் நிலங்களாக மாறிவிட்டது. வறட்சியும் பூமி வெப்பம் அடைதலுக்கும் உள்ளாகிவிட்டது. எனவே நாம் எல்லோரும் இவற்றை உணர்ந்து மரங்களை வளர்த்து இயற்கையும் நம் தாய் நாட்டையும் காப்போம் என்று உறுதியேற்போம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மண் வளம் காப்போம், மழை வளம் பெறுவோம். நன்றி.